வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, A R Rahman லண்டனில் ஒரு நிகழ்ச்சியில் தமிழ் பாடல் மட்டுமே பாடியதால் வட இந்தியர்கள் கடுப்பாகி அந்த நிகழ்ச்சியின் பாதியிலே வெளியேறினர். அதை பற்றி பார்க்க முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்க நண்பர்களே, ஆஸ்கர் நாயகன் A R Rahman லண்டனில் நேற்று நாளை என்ற பெயரில் ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முழுக்க முழுக்க அவர் தமிழ் பாடல்களை மட்டுமே பாடியதால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஹிந்தி பேசும் வட இந்தியர்கள் கடுப்பாகி நிகழ்ச்சியின் பாதியிலே வெளியேறினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு தமிழ் பாடல்கள் மட்டுமே பாடப்படும் என்று ஏற்கனவே விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்தி பாடல்களை எதிர்பார்த்து வந்த வட இந்தியர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னர் வழக்கம்போல் ட்விட்டரில் வட இந்தியர்களும் தமிழர்களுக்கும் இடையே சொற்போர் பல மணி நேரம் நீண்டது. ஒரு தமிழன் தமிழில்தான் பாடுவார் என்று கோஷமோ ட்விட்டரில் ஓங்கியிருந்தது. இந்த மாதிரி பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே.